பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாயுள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்தவனமாக மணிப்பூரிலே நடந்து கொண்டிருக்கின்ற 3 மாதங்களாக அங்கே ஒரு ஆட்சி இருக்கிறதா அல்லது அங்கே ஒன்றிய ஆட்சியினுடைய பார்வை இருக்கிறதா என்கிற வினாக்களை எல்லாம் இன்றைக்கு எழுப்புகின்ற மாதிரி அராஜகங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை சமூக செயற்பாட்டாளர்களினுடைய அணியினர் இங்கே ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே வருகைந்திருக்கிற உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய சார்பாகவும் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் சாந்தியும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். தோழியர் பேசும்போது நான் இந்தியாவில் பிறந்ததற்கு வெட்கப்படுகிறேன் என்றார். இந்த சம்பவங்களை பார்த்து ஒரு பெண்ணால் இப்படித்தான் பேச முடியும். ஆனால் நான் இந்தியாவிலே பிறந்ததற்கு வெட்கப்பட மாட்டேன். ஏனென்றால் மிருகங்கள் வாழுகிற இடங்களிலே பன்றி குட்டிகளும் வாழத்தான் செய்யும். பன்றி குட்டிகள் வாழுகிற இடத்திலே தான் நாமும் வாழுகிறோம். ஆகவே அந்த பன்றி குட்டிகளை பற்றி மட்டும் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை சுத்திகரிக்கின்ற பணிகளை நாம் செய்தாக வேண்டும். ஒரு நாட்டினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சரிடத்திலே இந்தியா டுடே பத்திரிகையினுடைய நிருபர் கேட்கிறார், இந்த பெண்கள் நிர்வாணமாக அணிவகுக்கப்பட்ட சம்பவத்தை எப்படி அரசாங்கத்துக்கு தெரியாமல் இருந்தது என்று கேட்கும் பொழுது அந்த மெத்தப்படித்த நல்ல மனிதர் சொல்லுகிறார், இதுபோல் நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் நடந்திருக்கின்றன, அதனால் தான் நாங்கள் இன்டர்நெட்டையே தடை செய்து விட்டோம் என்று சொல்லுகிற அயோக்கியர்களை கொண்டிருக்கக்கூடிய நாடாக இந்த நாடு இருக்கிறது. இந்த சம்பவங்கள் நடந்து கொண்ட பிறகு இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் 2க்கு மேற்பட்ட மன் கி பாத்தில் பேசியிருக்கிறார். அதை மணிப்பூரை பற்றி அதிலே எந்த குறியீடுகளும் இல்லை. செய்திகள் இன்டர்நெட்டிலே வந்த பிறகுதான் இவர்களுக்கு தெரிகிறதா? இவர்கள் தங்களுடைய ஆட்சி கட்டிலை இறுக்கமாய் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக இவர்கள் எதையெல்லாம் செய்வார்கள் என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. இங்கே இராணுவ வீரர்களுடைய உயிர்கள் கூட இவர்களுக்கு அங்கே மதிப்பீடு இல்லை. தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் காஷ்மீரத்திலே அந்த 40 ராணுவ வீரர்களை கொன்றுவிட்டு, நான் திட்டமாக சொல்லுகிறேன், முடிந்தால் வழக்கு போட்டுக் கொள்ளுங்கள், நீதிமன்றத்துக்கு எடுத்துச் செல்லுங்கள், அவர்கள் பிஜேபி காரர்கள் தான் அவர்களை கொன்றார்கள். ஆனால் அவர்கள் என்ன சொன்னார்கள்? பாகிஸ்தான் தீவிரவாதிகள் அவர்களை கொன்று விட்டார்கள். நான் கேட்கிறேன், ஒரு ராணுவத்தை அழைத்து செல்கிற நேரத்தில் அவர்களை கூட உங்களாலே அழைத்து செல்வதற்கு யோக்கியதை இல்லை என்றால் இந்த நாட்டை ஏண்டா ஆளுகிறீர்கள் நாய்களா என்றல்லவா கேட்க தோன்றுகிறது. மணிப்பூரிலே ஒரு பெண் அல்ல, இரண்டு பெண் அல்ல, ஏறக்குறைய 114 பேருக்கு மேல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நிர்வாணப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களே இவைகள்தான் நம்முடைய பார்வைக்கு வந்திருக்கிறன. அன்பு சகோதரர்களே, இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவனுடைய மனைவி 72 வயதுள்ள ஒரு பெண் எரித்துக் கொல்லப்பட்டிருக்கிறார். அங்கே ஆம்புலன்ஸிலே அழைத்து செல்லப்படுகிற குழந்தையையும் அதிலே சென்றவர்களையும் எரித்துக் கொள்ளுகிறார்கள். ஆனாலும் அங்கே ஆட்சி நடக்கிறது. ஆனாலும் அங்கே ஒரு மாநில ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த அயோக்கியர்கள். நாம் இடத்துல எப்படி நீதி கேட்க முடியும்? 2002 கதாநாயகர்களே இந்த நாய்கள் தானே. நான் மோடியையும் அமித்ஷாவையும் தான் சொல்லுகிறேன், இந்த நாய்கள் தானே 2002 கதாநாயகர்கள். அவர்களுடைய தலைமையிலே தானே இந்த கற்பழிப்புகளும் கொலைகளும் நடந்தன. மறுக்க முடியுமா? வாஜ்பாயே பொங்கி எழுந்தாரே. ஆனால் இந்த நாய்கண்டத்திலே வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்? ஆகவேதான் நாம் இவர்களை விரட்டுவது என்பது எனக்கு என்னவோ இந்த வாக்குச்சீட்டின் மூலமாக மட்டும் விரட்டிவிட முடியுமா என்கிற சந்தேகம் இருக்கிறது. இன்றைக்கு இந்தியா என்கிற பெயரை பார்த்த உடனேயே இவர்களுக்கு கோபம் இருக்கிறது. சொல்லுகிறார், தீவிரவாதிகள் எல்லாம் இந்தியா என்கிற பெயரை வைத்திருந்தார்கள். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அது ஒரு தீவிரவாத அமைப்பு. இவர் சொல்லுகிறார், அது தீவிரவாத அமைப்பு என்று இதுவரை நீதிமன்றங்கள் உறுதியிடவில்லை. நீங்கள் அதிகமாக ஆசைப்பட்டு வேக வேகமாக முஸ்லிம்கள் ஒன்றுபட்டு விடக் கூடாது என்பதற்காக தடை செய்திருக்கிறீர்களே தவிர, இங்கே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்பது ஒரு தீவிரவாத அமைப்பு அல்ல, அது இந்திய முஸ்லிம்களுடைய தலைமைத்துவ அமைப்பாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக நீங்கள் செய்திருக்கிறீர்கள்.
இதை சொன்னால் நான் மிரட்டப்படலாம், கைது செய்யப்படலாம், அதுக்கு இது கூட பயப்படாது என்பதை ஆட்சியாளருக்கு சொல்லுகிறேன். ஆகவேதான் இவர்களை அகற்றுவதற்கு, இவர்களை தூக்கி எறிவதற்கு அவர்கள் எடுக்கிற ஆயுதத்தை நாம் எடுத்தாக வேண்டும். ஆனால் இந்த கற்பழிப்பல்ல. இங்கே நண்பர் சொல்லுகிற நேரத்திலே, எச் ஏ ராசாவை பற்றி சொல்லுகிற நேரத்திலே, உங்கள் வீட்டு பெண்கள் இருக்கிறார், நிச்சயமாக அவர்கள் எங்கள் சகோதரிகள். எந்த பெண்களும் எங்களுடைய சகோதரிகள். எதிரியினுடைய மனைவி எதிரியாக இருந்தாலும், அந்த பெண் பிஜேபி RSS காரியாக இருந்தாலும் அவளின் சகோதரி, அவருடைய கற்பு காக்கப்படும். அதுதான்டா எங்களுடைய இலக்கும் லட்சியம். அப்படிப்பட்ட உன்னதமான சிந்தனைகள் உள்ளவர்கள். ஆகவேதான் இவர்கள் அகற்றப்பட வேண்டும், எப்படியாவது அகற்றப்பட வேண்டும், இவர்கள் தூக்கி எறியப்பட வேண்டும். இது மணிப்பூரிலே மட்டுமல்ல, ஒரு மொய்தீன மக்கள், அவர்கள் யார்? அவர்களுக்கு இவர்கள் வாக்கு தருகிறார்கள். அவர்கள் சமவெளியிலே வாழ்கிறவர்கள். ஒரு சமவெளியிலே வாழ்கிறவனுக்கும் மலைஜாதி மக்கள், அவர்கள் மலை முகத்துவாரங்களிலும் மலை முகட்டுகளிலும் வாழ்கிறவர்கள். அவர்கள் ஒன்றா? அவர்களுடைய உரிமைகளை இவர்களுக்கு தருகிறோம் என்றால் அங்கே இருக்கிற கனிம பொருள்களை அவர்கள் காத்துக் கொண்டு அரணமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை கொள்ளையடிப்பதற்கு இவர்கள் இவர்களை பயன்படுத்த நினைக்கிறார்கள் என்பதுதானே உண்மை. ஆகவே மலை ஜாதியின மக்களுக்கு என்று பல அரிய குணங்கள் இருக்கின்றன. வேட்டையாடுவதிலே கூட அவன் கர்ப்பிணி மிருகத்தை வேட்டையாடிவிட மாட்டான். நாளைக்கு சேர்த்து வைக்கிற பண்பு இல்லை. தினந்தோறும் உழைத்து உணவுகளை தருகிற உன்னதமான கொள்கைகளை உடையவர்கள். ஆகவே அவர்களுக்காக மட்டுமல்ல, இன்றைக்கு மெழுகுத்திரி ஏற்றி போராட வேண்டிய சமூகம் என்னவோ முடங்கி போய் அமைதியாக இருக்கிறார்கள், என்னவென்று தெரியவில்லை. அவர்கள் தேவாலயங்களிலே மட்டும் பேசினால் போதும் என்று வீதிகளுக்கு வராமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சொல்கிறேன், இப்பொழுதும் நீங்கள் பொறுமையாக இருந்தால் உங்கள் வீட்டிலேயும் இந்த நிலை வரும் என்பதை எச்சரிக்கிறேன். ஆகவே திரும்பி வாருங்கள். இங்கே மணிப்பூர் மக்களுக்காக, பெண்களுக்காக நாம் பொங்கி எழுவோம். பெண்கள், நீங்கள் உங்களை, தமிழ்நாட்டு பெண்களுக்கு சொல்கிறேன், உங்களை ஒருவன் தீண்ட நினைத்தால் கொலை செய்து விடுங்கள், அவனை உயிரோடு விட்டு விடாதீர்கள். அதுதான் தீர்வு என்பதை நான் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.